Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மள்ட்ட வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தா ஒரு எழுபத்தொரு ஒரு மாதம் குஞ்சு இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு பதினஞ்சு குஞ்சு விற்பனை ஆகிடுச்சுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து நாள் வந்து இப்போ ரெண்டரை மாதம் ஆகிடுச்சு. நல்லா அந்த கோழி குஞ்சுகள் பிரித்து ஒரு சைஸுக்கு நல்லா ஒரு கோழியும் நல்லா பெரிய குஞ்சுகளாகவே ஆகிடுச்சு. வீடியோவில் பாருங்க எவ்வளோ பெரிய குஞ்சுகளாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டரை மாதம் குஞ்சுகளோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே வந்து நூற்றி ரெண்டரை மாதம் குஞ்சுங்கன்னாவே நல்லா பெருசு. கோழியில் பிரித்து விட்டோம்னா அது இன்னும் சின்னதாக இருக்கும். பட் நம்ம அடைச்சி வச்சு ஃபீட் பண்ணதுனால நல்லா பெரிய பெரிய குஞ்சுகளாக இருக்குது. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து லைட்டாக குறைச்சி கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வரவங்களுக்கு குறைச்சி கொடுக்கலாம். டிரான்ஸ்போர்ட் மூலமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவும் ரிலாக்ஸேஷன் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் இந்த கோழி குஞ்சு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது. எல்லாமே சிறுவிடை குஞ்சுகள் தான். அதை பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக தீவனம் தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. வேணுன்றவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் குறிஞ்சிப்பாடி தான். ஸோ ஆனால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே நம்ம வந்து வடலூர்லேருந்து தான் பண்ணுவோம். ஏன்னா அங்கே தான் நமக்கு எல்லா பஸ்ஸும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். அதே போல் நான் சொல்லாத ஏரியாக்கள் சென்னை, சேலம் இந்த ஏரியாக்கள் தவிர மீதி எங்கேயாவது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வடலூருக்கு உங்கள் ஊர்லேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு எத்தனை மணிக்கு அந்த கண்டக்டரோட டிரைவர் நம்பரை வாங்கிட்டு எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒன் மந்த் குஞ்சுகள் வந்து ஒன் மந்த் குஞ்சுகள் கொஞ்சம் விற்பனைகளுக்கு இருக்குங்க. ஸோ பாருங்கள், இதுதான் அந்த ஒன் மந்த் குஞ்சுகள். தாய்க்கோழியோட நம்ம வந்து இதை வச்சுருக்கோம். இதுக்கு எந்த ப்ரூடிங் நம்ம செட்டப் பண்ணலை. தாய்க்கோழியோடையே வச்சு தான் இதை வந்து நம்ம வளர்த்துட்டு வரோம். ஸோ இந்த குஞ்சுகளும் ஆரோக்கியமாக இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் டென் அப்படின்னு இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இந்த ஒரு சிக்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே ஆரோக்கியமான குஞ்சுகள். இது வந்து நம்ம கோழியில் மேய்ச்சல்லையும் விடுவோம், அடைச்சி வச்சு தீவனமும் கொடுக்குறோம். ரெண்டுமே பண்ணுறதுனால இது அதை விட கொஞ்சம் இன்னும் வந்து கொஞ்சம் ஆக்டிவ்னஸாகவே இருக்கும். நீங்கள் பார்க்க பார்த்துட்டு இருக்க பாருங்கள் எந்த அளவுக்கு அது ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தீவனம் வைக்கிறதுக்குள்ளே அவங்க அம்மா சவுண்டு கொடுக்குறாங்க, அது எல்லாமே ஓடி போயிடும் கிட்ட. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த கோழி குஞ்சுகள் எல்லாமே. ஸோ இதுவும் விற்பனைகள் தான் இருக்குது. இது வேணும்னாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே கொஞ்சம் வந்து மேய்ச்சலுக்கு நான் திறந்து விட்டப்போ அதுங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சும்மா வீடியோவாக எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு குஞ்சுகளும் உங்களுக்கு விற்பனைக்கு தான் இருக்குது. எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. தேவைன்றவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கள் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine six double five seven double four three eight ஃபோருங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை டேரெக்டாக வரணுன்னாலும் குறிஞ்சிப்பாடி மா சாரி கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் தான் நம்மளோட லொக்கேஷன். நீங்கள் அங்கே வந்து கூட டேரெக்டாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல வீடியோவை சந்திக்கலாம்.